ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழ் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து சிபிக்காக வந்து காத்துட்டு இருக்கவும் சிபியும் வந்து வாராங்க. வந்ததுமே என்ன சார் எங்கே போயிட்டீங்க, இந்த மலையில் நனைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டவலை வச்சு அவங்க தலையை வந்து தொடச்சி விட்டுட்டு இருக்கும்போது அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, தமிழ் நான் சொல்கிறத கேளு, இதுக்கு மேலே என்கிட்ட இப்படியெல்லாம் நீ நடந்துக்கிடாத அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி நடக்கக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், அதனால தான் நான் உரிமையோடு இந்த மாதிரிக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது நான் சொல்கிறத கேளு, இதுக்கு மேலே என்கிட்ட இந்த மாதிரிலாம் நீ உரிமை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்காக இப்படி விளையாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கும் போது இது விளையாட்டுலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன சிபி சார் ஏன் அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஏன் ட்ரிங்க்ஸ் குடிச்சனால இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு தமிழ், நான் உண்மையிலேயே உன்னை லவ் பண்ணலை, இதுக்கு மேலே என்னால் வந்து உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கவும் இது கேட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி சார் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இப்பவுமே விளையாட தானே செய்றீங்க அப்படிங்கும்போது நான் விளையாடலை, உண்மையில தான் சொல்கிறேன், நான் உண்மையிலேயே உன்னை லவ் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. இது சொன்னதுமே வந்து தமிழ் அப்படியே வந்து உடஞ்சி போயிருந்தாங்க. இங்கே பாருங்க சார், இது நான் உங்ககிட்ட வந்து உண்மையில நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, ஆமாம் தமிழ், நான் வந்து உன்னை வந்து வெறுப்பேற்றணும், உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பி விடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கெலாம் உன்னை வந்து லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நடிச்சிட்டு இருந்தேன். அப்படி நான் லவ் பண்ணணும்னா என் டார்ச்சர் தாங்க முடியாமல் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் நீ திரும்ப என்னை லவ் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. லவ் பண்ணினது மட்டும் இல்லாமல் எனக்காக வந்து உன் உயிரையே விட துணிஞ்சிட்ட. இதுக்கு மேலேயும் வந்து நான் உண்மையை சொல்லாமல் நான் மறைச்சி வச்சுருந்தோம்னா அதுக்கு மேலே என்னால் வந்து என் குற்ற உணர்ச்சியே வந்து என்னை இருக்க விடலை, அதனால தான் நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அப்படியே வந்து தமிழ் அழுதுகிட்டே ஓடிறவும் சிபி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து தமிழை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் இப்படி பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அடுத்த நாள் விடிஞ்சிருது. அப்போ வெண்பா வராங்க. இங்கே பாருங்க சிபி, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லவும், நான் ஒன்றும் வெளியே வரல, நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம் அப்படிங்கும்போது இங்கே பாரு நான் ஒன்றும் வெளியே வரல, நீ போ அப்படின்னு சொல்லவும் வெண்பா எரிச்சலோட அப்போ அவங்க வராங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து தமிழோட தங்கச்சி தேனை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து ஜானுகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்காவை காணல அங்கே வந்தாலும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற, தமிழுங்க வரவே இல்லையே, சரி நீ ஃபோன் பண்ணி பார்த்தியான்னு கேட்கும்போது ஃபோன் பண்ணுனா நான் எடுக்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ அங்கே சிபி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அக்காவை காணலை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்க சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, தமிழை காணலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா அக்காவை நான் எல்லா பக்கமும் தேடிட்டேன், இவ்வளவு சீக்கிரமா அவள் ஆபீஸ்க்கு கூட போயிருக்க மாட்டா, எங்க போனாலும் தெரியல, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே சிபி வந்து சொல்றாங்க, சரி நான் தமிழை நான் வந்து தேடி பார்த்துட்டு வரேன் அப்படிங்கும்போது இதை கிட்டதுமே வெண்பா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. நான் வந்து கூப்பிட்டாக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, இப்போ என்னன்னா அந்த தமிழை தேடி போறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோடு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வெண்பா வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. அப்போ அவங்க அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி என்னாச்சுது, கல்யாணத்துக்கு போற அது மட்டும் இல்லாமல் சிபியை அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போனேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க வெண்பா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்கிற, என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படிங்கவும், இப்படி நான் அத்தானை போய் கூப்பிட்டேன், ஆனால் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ என்னன்னா அந்த தமிழை காணலன்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக உடனே கிளம்பிட்டாரு அப்படிங்கவும், என்ன இருந்தாலும் சரிதான் அந்த தமிழை லவ் பண்றாரு போலுக்கு, அதனாலதான் அவருக்கு என்னை கண்டாலே பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கவும், இதை கேட்டதுமே வந்து அவங்க வெண்பாவோட அம்மா வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. இந்த தமிழை வந்து எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், அவளை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிவிடணும்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ என்னன்னா குடும்பத்தோட அவங்க வந்து அவுட் ஹவுஸ்ல வந்து தங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை சும்மா விட மாட்டேன், சீக்கிரத்துல இவங்களுக்கெல்லாம் வந்து நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க தமிழை எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தமிழ் வந்து கோயிலில் உட்காந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பா ஏன்பா எங்களை இப்படி விட்டுட்டு போனேன், நீங்க பாரு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியல, எல்லாருமே எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்றாங்கப்பா, என்னை சிபி வந்து இந்த மாதிரிக்கு எனக்கு லவ் பண்றேன்னு சொல்லிக்கிட்டே என்னை ஏமாத்துவாரன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. மனுஷங்களை இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிடுதேன், அவங்க இப்படிலாம் வந்து மாறுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும் போதே அதே கோயிலுக்கு தமிழோட அப்பாவும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எனக்கு தெரியல, உண்மையை சொல்லப்போனா எனக்கு என் பேர் கூட ஞாபகம் இல்லை, நான் என்ன எங்க இருந்து வந்தேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது கடவுளே, என்னை கண்டிப்பா வந்து என் குடும்பத்தில் உள்ளவங்கள என்னை தேடிட்டு இருப்பாங்க, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குதா குழந்தைங்க இருக்குதா என்னன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல, எப்படியாவது என் குடும்பத்தோட என்னை வந்து சேர்த்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சாமியை வேண்டி அவங்களும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழும் கோயிலை சுற்றி வராங்க. அதே மாதிரிக்கு தமிழோட அப்பாவும் கோயிலை சுற்றி வந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே சிபி வந்துருந்தாங்க. வந்ததுமே தமிழ் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலுக்குள்ளே வரவும் அப்போ தமிழோட அப்பா அப்படியே தலை சுற்றி அவங்க கீழே விழுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சிபி வந்து ஓடி வராங்க. ஐயோ இவர் என்ன யாருன்னு தெரியல, கீழே விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவங்க கைத்தாங்களா பிடிக்கிறாங்க. ஆனால் அவர் அப்படியே தூங்குன மாதிரி இருக்கவும் இவருக்கு என்னாச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் கொடுக்கவும் எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ தமிழும் அவங்க வராங்க. அப்போ கூட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் வந்து தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. ஆனால் தன்னுடைய அப்பா தான் இருக்கிறாங்கன்னு அவங்க பார்க்கவே இல்லை. அப்போ தமிழ் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஃபோன் வர அப்போ தமிழ் வந்து ஃபோனை பார்க்குறாங்க. ஜானு தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. சொல்லுங்க ஜானு அப்படின்னு சொல்லும் போது, நீ எங்கே போயிட்டு தமிழ், காலையில இருந்து உன்னை காணலைன்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி இங்கே வந்து தேடிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் சிபியும் உன்னை தேடி வந்தான், நீ எங்கே போயிட்டு, நீ உடனே இங்கே வா அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் பார்த்தோம்னா அவங்க தன்னுடைய அப்பாவையும் சிபியும் பார்க்காமையே அவங்க அங்கேருந்து கிளம்பியிருந்தாங்க. அப்புறமா பார்த்தோம்னா சிபி வந்து தண்ணி தெளித்து அவங்கள வந்து எழுப்பவும் உடனே அவர் கண் முழிக்கிறாரு. என்னங்க நீங்கள் யார், எங்கே இருக்கிறீங்க, வாங்க நான் உங்களை கொண்டு விடுறேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அவர் ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து இப்போ ஒரு கடையில், அதாவது ஒரு டிஃபன் கடையில் தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த கடைக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லும் போது வாங்க நானே கொண்டு விடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை வேண்டாம்ப்பா நானே போயிருது அப்படிங்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நானே உங்களை கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகவும் அப்போ வந்து நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுதான் உங்களுடைய வீடா அப்படின்னு சொல்லி சிபி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது இல்லைப்பா இது என்னுடைய வீடு கிடையாது, நான் யார் எங்கேருந்து வந்தேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் வந்து பழசெல்லாம் நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, பழசெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் பழசெல்லாம் மறந்துட்டேன், இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்துச்சு, அதுக்கப்புறம் நான் இங்கே தான் இருந்துட்டு இருக்கிறேன், என் பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, என் குடும்பம் என்னாச்சுன்னு எனக்கு எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிபி வந்து சொல்றாங்க, நீங்க வந்து கவலைப்படாதீங்க, உங்களை பத்தின இது பேப்பர்ல வந்து உங்களை பத்தி போட்டாக்கி கண்டிப்பா உங்களை தேடி உங்க குடும்பத்தார் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்காக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சிபி வந்து அவங்க தமிழோட அப்பாட்ட சொல்லவும் உடனே அவரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆனா நீங்க எனக்காக இந்த அளவுக்கு நீங்க உதவி பண்றேன்னு சொல்றீங்களே தம்பி, நான் உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப அந்த வீட்டுல கொண்டு இவங்க இறக்கி விடுறாங்க. அப்ப அந்த அம்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் யாரு என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா இப்போதைக்கு நான் நடத்திட்டு வர கடையில் அவர் வந்து எனக்கு ஒத்தாசையாக எனக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, எனக்குன்னு யாருமே கிடையாது, இவரை நான் என் மகன் போல தான் நினச்சிட்டு இருக்கிறேன், இவருக்குன்னு எப்படியும் ஒரு குடும்பம் எதுவும் இருக்கும், இவரை தேடி அவங்க அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல, அதனால தம்பி இந்த ஒரு உதவி செய்தேன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே நான் சந்தோஷப்படுவேன், இவரை அவர் குடும்பத்தோட நம்ம ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கவும் அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இவரை பற்றின பேப்பரில் வந்து நம்ம ஒரு ஆடு கொடுத்தோம்னா கண்டிப்பாக இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வந்து தேடி கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது தமிழோட அப்பாவும் சிபிக்கிட்ட வந்து ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தமிழ் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க தமிழ் நீ போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சிபி ஒன்றை தான் தேடிட்டு போனா, இரு நான் சிபிக்கு ஃபோன் பண்றேன் அப்படிங்கப்போ அப்போ தமிழ் வந்து சிபி சொன்னதே அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து ஜானு கிட்ட சொல்றாங்க, நான் கோயிலுக்கு போயிட்டோமா அப்படின்னு சொல்லும் போது அப்படியா சரி நீ உங்க வீட்டுக்கு போ, உங்க அம்மா தேடிட்டு இருப்பாங்க பாரு அப்படிங்கவும் உடனே தமிழ் அங்கே வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து சிபிக்கு ஃபோன் பண்ணி அவங்க தமிழ் உங்க வந்துட்டா, அவ கோயிலுக்கு போயிருந்தாலும் வந்துட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க தங்கச்சி வந்து அக்கா அக்கா வாக்கா நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு மனசு சரியில்லைம்மா, நான் விளையாட வரல, நீயே போய் விளையாடு அப்படின்னு சொல்லவும் இதை வந்து பார்த்தோம்னா வெண்பாவோட அம்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ தங்கச்சி இன்னைக்கு என்ன பண்ற பாரு, எல்லாரும் கூட்டமா சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணையே அந்த மாதிரிக்கு வெறுப்பேத்திட்டு இருக்கிறீங்க, நான் என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க தமிழோட தங்கச்சி வந்து அப்படியே வந்து வந்துட்டு இருக்கவும் உனக்கு விளையாடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது இசையும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு பழைய கார் மாதிரிக்கு இருக்குது, அது வந்து ரொம்ப பழசா ஒரு செட்டு மாதிரிக்கு வச்சிருக்கிறாங்க, அது எதுவுமே யூஸ் ஆகாம இருக்குது. உடனே பார்த்தோம்னா வெண்பாவோட அம்மா வந்து அதை டோரை திறந்து விடுறாங்க. இசை இங்கே உள்ள போ, நான் விளையாட வாரேன் அப்படின்னு சொல்லவும் இசையும் சரின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போறாங்க. போனதுமே இவங்க பார்த்தோம்னா கதவை லாக் பண்ணிட்டு வந்துருந்தாங்க. நீ உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்துடவும் அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து அந்த காருக்குள்ள வந்ததுமே அவங்க சுத்தி சுத்தி பாக்குறாங்க. ஒரே இருட்டா இருக்குது. பார்த்ததுமே அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அக்கா அக்கா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா தமிழ் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே உடனே அவங்க தமிழோட அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா தமிழ் இசை வந்து உன் கூட தானே வந்தா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இல்லையம்மா அவ அப்பமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாள் அப்படிங்கும்போது இல்லை இசையை காணல் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.